ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் யாராலேயும் பிரிக்க முடியாத ஒரு பிரிவினையை இருந்தால் போடுங்க தவறான உறவுகளை பிரிக்கிறதுக்கு தவறான சேர்க்கைகளை பிரிக்கிறதுக்கு தவறாக தவறாக ஒரு ஒரு உறவு இருக்குது அந்த உறவை வந்து யாருக்கும் விருப்பம் இல்லை ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் அந்த உறவு பிடிச்சிருக்குது அது கள்ளக்காதலாக இருக்கலாம் நல்ல காதலாக இருக்கலாம் நொல்ல காதலாக இருக்கலாம் எந்த காதலனா இருக்கட்டும் தவறான சேர்க்கை தவறான உறவுகள் தவறு தவறுன்னு சொல்லக்கூடியது வந்து கேட்டிங்கன்னாக்கா விதியின் விளையாட்டுக்கு யா எல்லாமே வந்து அடிமைகள் தான் ஆனால் அதனுடைய விளையாட்டில் இருந்து தப்பிக்கிறதுக்காக சித்தர்களால் உருவாக்கப்பட்ட இரகசிய வேதனங்களும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா வித்வேஷனங்களும் வந்து பல விஷயம் பல வகையில் வந்து போட்டிருக்காங்க அதில் வந்து முக்கியமாக வந்து கேட்டிங்கனாக்கா எட்டு வகையான பிரிவினையை கொடுத்துருக்காங்க அந்த எட்டு வகையான பிரிவினையுமே வந்து எதுக்கு எட்டு வகையாக கொடுக்குறாங்க ஒரே வகையாக வைக்கக்கூடாதா ஒரு வகையாக செய்தாவே போதாதா அதாவது திருமணம் என்பது வந்து சொர்க்க சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பேருக்கு நிறகத்தில் தான் அது வந்து நிச்சயிக்கப்பட்டிருக்குது ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ ஏதோ ஒரு காரணங்களாலையோ ஏதோ ஒரு பிரச்சனைகளால வந்து அவங்க மன முறிவு ஏற்பட்டு பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில தான் எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க சகிஞ்சு போகிறாங்க விட்டு கொடுத்து போகிறாங்க இல்லைன்னு கேட்டிங்களேனாக்கா வேறு வழி இல்லாமல் வாழறாங்க இதுதான் எல்லோருடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கிறது நடக்கிறது சரி தவறான உறவுன்னா எது ஆண் பெண் சேர்க்கையில் வந்து உறவுகள் மாறுபட்டு நடக்கிறது அதான் கேட்டிங்களாக்கா ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஏனி வச்சா கூட எட்டாது ஆனால் அவங்க ஒன்றா இருக்காங்க அப்படின்றது அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா விதியின் விளையாட்டுல வந்து மன கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வாழ்க்கை என்னடா பண்ணுறது இப்படி தான் வாழ்ந்து தேரணுன்ட்டு வாழறது ஒரு சிலர் இருக்காங்க இன்னும் ஒரு சிலரை பார்த்தீங்களாக்கா தன்னுடைய சுகத்துக்காக இருக்கிறாங்க இல்லைன்னு கேட்டிங்கன்னா நாலு பேருக்கு வந்து ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்காங்க குடும்பத்துக்கு ஒற்றுமை இல்லாத வாழ்க்கையை நடத்துகிறவங்க இருக்கிறாங்க ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா தவறான சேர்க்கையெல்லாம் தவறான உறவு வந்து அவங்க சேர்ந்துருக்குறாங்க அது நட்பா இருக்கட்டும் காதலா இருக்கட்டும் திருமணமாக இருக்கட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலுமே அதுக்குன்னு ஒரு முடிவே இல்லையான்னு கேட்டிருக்காங்க எட்டு வகையாக உருவாக்கி வச்சிருக்காங்க அதுல வந்து கேட்டிங்கனாக்கா ரெண்டு வகை ஏற்கனவே போட்டிருக்கேன் முட்டையில் போட்டு பிரிக்கிறது போட்டிருக்கேன் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மற்ற வகையில் போட்டிருக்கேன் இது வந்து கேட்டிங்கன்னாக்கா கடுமையானது கொடுமையானது அதே மாதிரி கேட்டிங்களாக்கா பிரிவினைக்காகவே செய்யப்பட்டது இன்னும் சில இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது எட்டு வகையில வந்து உங்களுக்கு ரெண்டு வகை தான் போட்டிருக்காரு இது மூணாவது வகை இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகத்தில் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறீங்க சார் வேற ஏதாச்சும் ஒரு பதிவை போடுங்கன்னு நீங்கள் இப்போ கேட்குற பதிவெல்லாம் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் இரநூறு பதிவு இருக்குது பாருங்கள் இரநூறு பதிவுமே வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு தினம் தினம் நோட்டிஃபிகேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு பாட்டு உங்களுக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கோ இல்லைன்னு கேட்டிங்களாக்கா எஸ்ஜே மாந்திரிகம்னு நீங்கள் டைப் பண்ணி அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்களாக்கா அதுலேருந்து இருக்கிற மாந்திரிக குறிப்புகளை நீங்கள் எடுத்து பாருங்கள் உங்களுக்கு அது விளக்கமாகவும் புரியும் எல்லாமே நல்லா ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு வருதுன்னு நினைக்காதீங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து லைக் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே வரும் நீங்கள் உக்காந்து பொறுமையாக பார்க்கலாம் பதட்டம் இல்லாமல் பார்த்தா தான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு புரியும் ஒரு பக்கம் கஸ்டமர் வராங்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடும்ப தொந்தரவாக இருக்குது அதனால் வந்து பாதி பார்த்துட்டு மீதி விட்டுட்டு போனீங்கன்னாக்கா எதுவுமே உங்களுக்கு தெளிவாக புரியாது ஒழுங்காக உங்களால் செய்ய முடியாது ஒவ்வொன்றத்துலேயுமே வந்து ஒவ்வொரு விளக்கங்களை நான் தெளிவாக தான் கொடுத்துருக்கேன் அப்படி தெளிவு இல்லைனாக்கா அந்த தெளிவான விளக்கத்தை பற்றி கேளுங்கள் நான் உங்களுக்கு அதுக்கு நான் பதில் நான் கொண்டு வந்து உங்களுக்கு நான் போட்டு கொடுக்குறேன் சரிங்களா சரி பிரிவினையை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் பிரிவினை என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா தவறான உறவு தவறான சேர்க்கை தவறான நட்பு தவறான பழக்கம் தவறான இது மாதிரி தவறு தப்புன்னு சொல்லக்கூடிய எல்லாத்துக்குமே கேட்டீங்கன்னாக்கா எட்டு வகையாக போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன் அந்த எட்டு வகையில் வந்து இப்போ நான் சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப அதாவது கேட்டிங்களாக்கா யோசனை பண்ணி செய்யுங்க ஏன்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து பின்விளைவுகளை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் வந்து கஷ்ட பட பட தான் இருக்கும் அவங்களுடைய பிரகாரம் எப்படி அவங்க வாழ்ந்து போட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் தவறான உறவு வந்து அது பிரிஞ்சே ஆகும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நல்ல உறவுகளே இந்த காலத்தில் வெட்டிக்கிட்டு ஓடும்போது தவறான உறவு மட்டும் எத்தி நாளைக்கு கட்டி குடிச்சுக்கின்னு சுத்து போகுது அதுவும் தானாக பிரிக்கும் சரி அப்படியும் இல்லை இவங்களை பிரித்து தான் ஆகணும் ஏன்னு கேட்டீங்களாக்கா எப்படி வந்து ஒரு இலையில வந்து மிஞ்சின பதார்த்தம்னு சொல்லக்கூடிய ஒரு ரசத்தை நம்ம ஊற்றணுன்னு ஓடுதோ அதே மாதிரி வந்து கேட்டிங்களேன்னாக்கா தவறான உறவுகளும் ஒரு காலத்தில் ஓடி தான் போகுமே தவிர சேர்ந்து மட்டும் இருக்குன்றது நிரந்தரம் கிடையாது எல்லாமே சொல்லுவாங்க இதெல்லாம் போய் நடக்க போதா கிடைக்க போதான்னு நடந்துருக்குது நடத்தி இருக்கிறோம் நடக்கும் நீங்களும் நம்பிக்கையோடு செய்யலாம் அந்த வேலையை சரிங்க இந்த தவறான உறவுகளை பிரிக்கிறதுக்கு உண்டான முதல் தரமான வேலையை உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் இதை நீங்கள் செய்யுங்க ஏன்னு கேட்டிங்களாக்கா மலேசியாவிலேருந்து கேட்டிருக்காங்க சிங்கப்பூர்லேருந்து கேட்டிருக்காங்க அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா நம்ம இருந்து கேட்டிருக்காங்க இதெல்லாம் கேட்டது பார்த்தா நம்ம இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கனாக்கா அறுபது பேருக்கு மேலே கேட்டிருக்காங்க இது ரொம்ப நாளாக நான் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன் சரி இன்னைக்கு நம்ம போட்டோ கொடுத்துடலாமே இவ்வளோ கேட்குறாங்களேன்றதுக்காக நான் இங்கே போட்டிருக்கேன் தவறான உறவுகளை மர்ம ரகசியமாக யாருக்குமே தெரியாத அவங்க ஏன்னா பிரிஞ்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு ரகசியமான தான் இந்த வேலையை செய்யறதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும் எப்படி கஷ்டம்னு கேட்டிங்கன்னாக்கா சில பொருட்கள் எடுக்க தான் முக்கியமான விஷயம் அது என்னுடைய என்ன பொருள்னு அவங்க சொல்லிடுறேன் முதல் பொருள்னு கேட்டிங்கன்னாக்கா காதல்ல தோல்வி அடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க பாத்தீங்களா நேற்று போட்டது வந்து கேட்டீங்களாக்கா இளமையில் ஒருத்தர் வந்து கேட்டிங்கன்னாக்கா இளமையில் இறந்து போன ஒருத்தரை வந்து அவங்க அவங்களுடைய மாமிசத்தை எடுத்து எப்படி நம்ம மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணணும்னு நேற்று போட்டோம் இதை காதலில் தற்கொலை பண்ணிக்கிறவங்க காதலில் வந்து தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்கு வந்து கேட்டிங்களாக்கா இருந்தா பெண்ணுக்கு பிரயோகப்படுத்துங்க பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு பிரியோகப்படுத்துங்க எப்பவுமே கேட்டிங்களனாக்கா ஆணுக்கு பெண் தான் வசியம் பெண்ணுக்கு தான் வசியம் ஒரு பெண்ணுக்கு பெண்ணை வசியம் பண்ணி கொடுக்க முடியாது அப்படி கொடுக்குறதா இருந்தாக்கா அது வந்து குளிக ரகசியில் போகணும் குளிக ரகசியில் போனோம்னாக்கா எப்படிப்பட்ட ஆளுங்களையுமே வந்து வசியம் பண்ணிக்கலாம் அதுக்குன்னு கேட்டிங்களனாக்கா ஒரு பெண்ணை வந்து வசியம் ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணை வசியம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா அது ரொம்ப தாந்திரிகமாக செய்து முடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான வேலை அந்த வேலையினான் இன்னொரு பதிவில் கொஞ்சம் அசிங்கமாகவும் ரொம்ப அறுவருப்பாக இருக்குது அதனால தான் அதெல்லாம் போடலை ஏன் கேட்டக்கா போட்டாக்கா இன்னாக இருந்தாலும் இப்படியெல்லாம் சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து உங்களுக்குள்ளே கஷ்டம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நிறைய பதிவு நூற்றுக்கணக்கான பதிவை நான் தள்ளி போட்டுக்கிட்டுருக்கேன் ரொம்ப அசிங்கமாக இருக்கும் அது அது நான் சொல்லக்கூடாது அது நான் சொல்கிறது தான் மறைமுகமான வார்த்தைகளை தான் அது சொல்ல வேண்டியது அதை நான் சொல்கிறேன் நான் பொறுமையாக தான் சொல்ல முடியும் ஏன் கேட்டாக்கா இருக்கிற பதிவு என்ன நூறு இரநூறு பதிவு இருக்குது அதெல்லாம் போட்டு முடிக்கிறேன் நான் சரிங்க இது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு பெண்ணை வந்து பிரிக்கணும் அதுக்கு வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னாக்கா ஒரு பெண் தவறான ஒரு பெண்ணை வந்து ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து நேசித்து திருமணம் பண்ணிக்கிறாரா நேசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அந்த பொண்ணை நீங்கள் வேணான்னு முடிவு பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த காதலில் தோல்வி அடைஞ்ச ஒரு ஆண் வந்து இறந்துட்டாங்கனாக்கா அந்த ஆண் வந்து எடுத்துக்கிட்டு போய் எரிக்கிறாங்க எரிக்கிறா போனால் எரிக்கிறது தான் உங்களுக்கு தேவைப்படும் புதைக்கிறது உங்களுக்கு படாது சரிங்களா எரிச்சாங்கன்னாக்கா அதனுடைய சிரசு பாகத்தில் இருக்கக்கூடிய அந்த மயான சாம்பலை நீங்க எடுக்கணும் சிரசு பாகத்தில் இருக்கிறத மயான சாம்பலை எடுத்தால் தான் இதை வேலை செய்யும் உடலுக்குள்ளதெல்லாம் எடுக்க கூடாது சிறசு என்பது கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறாது அது மொத்தமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விதியை மாற்றி அவங்கள வந்து மரணம் அடைய தான் சிரசு அந்த சிறசுல இருக்கக்கூடிய அந்த வந்து ம மட்டும் எடுத்துக்குங்க அந்த சாம்பலை எடுத்து நீங்க என்ன செய்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா கொஞ்சமாக அந்த சாம்பல் மட்டும் எடுத்துக்கோங்க அந்த சாம்பலை எடுத்து அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா அந்த அந்த கூடி அந்த பொண்ணு அந்த வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்குது எந்த வீட்டில் அந்த பொண்ணு வாழ்ந்து அதாவது இருந்தால் பெண்ணுக்கு எடுத்துக்கோங்க பெண்ணா இருந்தா ஆணுக்கு எடுத்துக்கோங்க அப்படி எடுத்தாதான் அது வேலை செய்யும் இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா மாற்றியெல்லாம் செய்யக்கூடாது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு ஊர்ல இருக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி அவங்க இற இறந்து இருந்து அந்த சாம்பல் இருந்தாலும் சிரசு பாகத்துல போய் எடுத்து வச்சுக்கங்க அப்பதான் அதை வேலை செய்யும் சரிங்களா சரி இதை நீங்க எடுத்துட்டீங்க அந்த எடுத்துட்டு போனாக்கா எந்த பெண்ணு ஆணனுடைய ஆனந்தை எடுத்துட்டீங்களா எந்த பெண் அந்த வீட்டுல குடியிருக்கிறாங்களோ அந்த வீட்டோட மண்ணும் தேவைப்படும் ரெண்டாச்சுங்களா ஆச்சுங்களா சரி ஆணா ஒரு பெண்ணை வந்து சூசைட் பண்ணி தற்கொலை பண்ணி காதலால வந்து தோல்வி அடைஞ்சு இல்லை காதலால் வந்து அவமான இல்லை காதல் வந்து நிறைவேறாமலோ இல்லை காதல் வந்து கேட்டீங்களாக்கா ஏமாத்திட்டு அவங்க இறந்தாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஆக்ரோஷமான கோபம் இருக்கும் அவங்க தான் அந்த வேலையை செய்வாங்க அதனால ஆணா இருந்தா பெண்ணுக்கு எடுத்துங்க பெண்ணா இருந்தா ஆணுக்கு எடுத்துக்கங்க அதுதான் கரெக்டாக அவங்களுக்கு வேலை செய்யும் சரிங்க இது எடுத்துட்டிங்க இது எடுத்தோடனே அவங்க குடியிருக்கிற வீட்டோட மண்ணு தேவைப்படும் அந்த மண்ணை எடுத்துக்கோங்க அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆதிவாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணி கேட்டீங்கன்னாக்கா கழுதை படுத்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா அந்த கழுதையை படுத்துக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து கொஞ்சமா மண் எடுத்துக்கங்க கழுதியோட மண் எடுத்துட்டீங்க அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா நீங்க என்ன பண்ணீங்கன்னாக்கா தச்சன் அதாவது கேட்டீங்கன்னாக்கா உளிச்சிதறல்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா தச்சனுடைய உளி சொல்றது வந்து கேட்டீங்கன்னாக்கா நம்ம கார்பன் இருக்கிறாரு பாருங்க அவங்க உளி வந்து உடஞ்சி கிடக்குது பாத்தீங்களா அதுல இருக்கிற அந்த அந்த பிடியாவது இருக்கட்டும் அந்த இது அந்த பிடிய குச்சி இருக்கு அது கூட எடுத்துங்க அதையும் எடுத்து என்ன பண்ணு கேட்டீங்கன்னாக்கா இது மொத்தத்தையுமே சேர்த்து ஒரு சிலையா செய்யுங்க மயான சாம்பரம் அந்த வீட்டோட மண் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா கழுது புரண்ட மண்ணு அதுக்கப்புறம் அவங்க அந்த அந்த தச்சனுடைய உளிச்சிதறல் மண்ணு இது மாதிரி இது அந்த உளிச்சிதறனுடைய குச்சி அதை எடுத்து என்ன பண்ணிங்க கேட்டிங்கன்னாக்கா மொத்தமே இது சுட்டு எரிக்கணும் சுட்டு எரிச்சுட்டு அதுக்குள்ளே என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா தகுடுன்னு சொல்லக்கூடிய ஒரு தகுடை வாங்கி அந்த பெண்ணுடைய பேரையும் அந்த ஆளுனுடைய பேரையும் வச்சு என்ன பண்ண இதை போட்டுட்டு என்ன பண்ணேன் கேட்டிங்கன்னாக்கா இதை எட்டி குச்சால மட்டும்தான் எரிக்கணும் வேறு எந்த எரிக்க எரிக்கக்கூடாது எட்டி குச்சால வச்சு அந்த சிலையை அப்படியே எரிக்கணும் எரிச்சிட்டு என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா இது கூட வந்து ஐங்கோல மையம் கொஞ்சம் போட்டு எரிச்சதுக்கப்புறம் ம அது மையை போ மைங்க ஐங்குரம் தைலத்தை போட்டு அதில் இருக்கக்கூடிய கொஞ்சமாக மட்டும்தான் தேவைப்படும் மொத்தத்தையும் வாரினு போய் அவங்க வீட்டில் கொட்டினா தான் அவங்க பிரிவினும் கிடையாது ஒரு ஒரு பானை சாதத்துக்கு வந்து ஒரு துளி ஒரு பானை பாலுக்கு வந்து ஒரு துளி வச விஷம் போதுமானது அது போட்டோம் மொத்தமாக விஷமாக வரும் இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா பெண்ணாக இரு பெண் பிரிவினைக்கு ஆணாக இருந்தால் முழுமையாகவே அந்த எல்லா ஆணுடைய இது போட்டிங்கன்னா பெண்கள் பிரியத்துக்கு ஆரம்பிச்சிருவாங்க ஆண் பிரிவுக்கு பெண்ணுடைய அந்த மயான சாம்பல் தலை சிறு சிரசு பக்கத்துல சிறசுலேருந்து எடுக்கக்கூடியது வந்து பெண்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் அது அதை நீங்கள் வச்சுக்கலாம் தேவை இந்த ஐங்கோல தைலத்தை போட்டு அதை என்ன பண்ணீங்கன்னா மையாக உருவாக்கிட்டு அதுலேருந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரே ஒரு ஒரே ஒரு துளி மட்டும் ஒரு துளி எடுக்கிறீங்களா ரெண்டு துளி எடுக்கிறீங்களா இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரு துணியில் போட்டு அந்த வீட்டில் தடவை ஆனால் வைக்கணும் அந்த வீட்டில் இல்லாட்டி வாசலில் வந்து சாம்பலை போடணும் சுட்டு எரிச்சிட்டிங்க ஐங்கோல மையை போட்டு அயங்குள்ள தைலத்தை போட்டு நீங்கள் அதை மையாக்கிட்டீங்க இல்லை சாம்பலை கூட வச்சுக்கிட்டு சாம்பலம் இருந்தாக்கா அவங்க மிதிக்கிற மாதிரி அவங்க வாசலில் போட்டு விடுங்க இல்லை அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தாக்கா அவங்களுடைய பேரையெல்லாம் எழுதி சீட்டில் போட்டு எரிச்சிட்டிங்க இல்லையா என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னாக்கா இதை கொண்டு போயிட்டு பன்னி முள் அதுக்கப்புறம் கேட்டி சகட அதான் சகுனி முள்ளுன்னு சொல்லுவாங்க இந்த ரெண்டு முள்ளிலும் சேர்த்து ஒரு சின்ன துணியில் போட்டு அதான் கேட்டிங்களான்னாக்கா ஒரு செவப்பு வர்ண துணியில் போட்டு இந்த ரெண்டு முள்ளிக்குள்ளே அந்த மைய வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு இல்லை சாம்பலை வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டிவிட்டு பன்னி முள் தேவைப்படும் அதுக்கு முள்ளம் பன்றி முள்ளும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா சகுனி முள்ளு தேவைப்படும் சரி சகுனி முள் வந்து எங்களுக்கு சிட்டியில் எங்கே கிடைக்கும் கிடைக்கவே கிடைக்காதுன்னு கேட்டிங்கன்னாக்கா கருவேல முள் இருக்குது எட்டி முள் இருக்குது இந்த ரெண்டு முள்ளையும் சேர்ந்தது தான் சகுனி முள்ளுன்னு சொல்லுவாங்க அப்படி ரெண்டு முள்ளையும் சேர்த்துட்டு அதோடு சேர்த்து முள்ளம்பன்றி முள்ளையும் வந்து அதுக்காக வந்து போயிட்டு ஒரு எட்டி மரத்தையும் வெட்டி அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்கக்கூடிய முள்ளெல்லாம் போல ஒரு முள் இருந்தாவே போதுமானது அதே மாதிரி வந்து கருவேளை முள்ளில் வந்து ஒரு முள் இருந்தாவே போதுமானது அதே மாதிரி கேட்டிங்களேன்னாக்கா இந்த முள்ளம்பன்றி முள்ளில் வந்து கேட்டீங்கன்னா கொஞ்சமாக இருந்தால் அதில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கனாக்கா எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மாந்திரிகமாக செய்து கூட அங்கே ஒற்றுமை இருந்தாலும் பிரிவினை என்பது உறுதி தாராளமாக நீங்கள் இந்த வேலையை செய்யலாம் இதை நீங்கள் எதுவும் என்ன செய்யறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க வீட்டில் எதுவும் போயிட்டு வச்சிட்டு வர்றீங்க சாம்பலில் இருந்தாக்கா அவங்க வாசலில் போட்டுக்கிட்டு வரோங்க காலையில அனுப்பிச்சின்னா அவங்க மிதிக்கிற மாதிரி இருக்கணும் அதே மாதிரி மிதிச்சுட்டு மட்டும் போதாது கொஞ்சமாவது இந்த மைய அந்த வீட்டுக்குள்ளே இருந்தாக்கா பிரிவினே இல்லாத ஒரு உறவாக இருந்தாலும் பிரிக்க முடியும் பிரிக்கிறதுக்காக அறுபது பேர் எழுபது பேர் கேட்குறீங்களே தவிர சேர்க்குறதுக்காக என்ன கேட்குறாங்க மிஞ்சி போனாக்கா என்ன ஒரு வீட்டுக்குள்ளே பிரச்சனையாக இருக்குது அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்காக வந்து யாரும் அதான் சொல்லுவாங்களே நாலு ஒரு நாலு கொண்ட ஒன்றா செஞ்சேன்னாக்கா ஒரு குடும்பமே நாசமாக போவோம் நாலு தலப்பாக ஒன்றா செஞ்சேன்னாக்கா ஒரு குடும்பம் விளக்கு அணிஞ்சிருக்கிற குடும்பத்தில் விளக்கு எட்டி வைப்பாங்க அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க இந்த பொம்பளைங்களுடைய பேச்செல்லாம் எல்லாம் எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு பிரிக்கணும் இடத்துல வரக்கூடாது ஆழ்ந்து சிந்தனையோடு செய்யணும் எந்த வேலை செஞ்சாலும் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பிரிவினிக்காக வந்துட்டாங்க என்ன பண்ணி பிரிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இது முக்கியமாக வேலை செய்யும் முதல் தரமாக வேலை செய்யும் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய பிரிவினையாக தொட்டு உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் எப்படி ஏற்படுதுன்றது எனக்கு ஒன்றும் புரியல சந்தோஷம்ன்றது வந்து கேட்டீங்கன்னாக்கா விதியின் விளையாட்டு நாள் தோட்டம் யாருமே சிக்காத ஆளே கிடையாது எல்லாமே வந்து கேட்டீங்கன்னாக்கா விதி பிரகாரம் நடக்கும் கிரகத்தினுடைய சூழ்ச்சிக்கு பிரகாரம் நடக்கும் சரிங்க இதை நீங்க பார்த்து செய்யுங்க இதுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன மந்திரம்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த மண் அந்த சாம்பல் எடுக்கிறீங்க அந்த வீட்டு மண் எடுக்கிறீங்க முச்சந்தி மண் எடுக்கிறீங்க மூணு வழிகூடத்துல மண் எடுக்க இந்த மண்ணெல்லாம் எடுத்து என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னாக்க ஒரு சிலையா செய்து அந்த சிலைக்குள்ள வந்து கேட்டீங்கன்னா எட்டி குச்சியை போட்டு அது எரிச்சு மண் எப்படி சாம்பலாக ஆகும் நீங்கள் கேட்கறது ஒரு கேள்வியாக இருக்கும் அது சொல்கிறாங்க பாருப்பா ஒன்றுமே புரியாத மாதிரி சொல்லி இருக்கிறாங்க இந்த மண் வீட்டு மண் முச்சந்தி மண் மயான சாம்பல் இதெல்லாம் எடுத்து நம்ம எரிச்சுமானாக்கா சாம்பல் எப்படி ஆகும் மண் இருக்குதுன்னு கேட்டாக்கா சாம்பல் ஆனதை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த மண்ணை நீங்கள் அதோட சேர்த்து அந்த வீட்டு வாசலில் போகிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக அது செஞ்சுக்கங்க சரிங்களா இதுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை நான் சொல்லிடுறேன் அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் இது போதும் அவங்க வீட்டில் போடும்போதும் இந்த மந்திரத்தை வந்து கண்டிப்பாக சொல்லணும் அவங்க பேரை ஒரு சீட்டில் எழுதி அந்த பொம்மையோடு சேர்த்து கொள்ளணும் தகடு வாங்கி அந்த காரியத்தகட்டில் வந்து யார் பிரியணுன்றதை வந்து பேரை மாற்றி எழுதணும் மாற்றி எழுதுறதுன்னா புரியுதுங்களா தலை கீழாக எழுதணும் மேலே ஒருத்தருடைய பேர் வந்து நெய்ட்டாக எழுதிட்டிங்களாக்கா அதுக்கு தலை கீழே தான் ஒரு பேரை எழுத வேண்டியதாக இருக்கும் ரெண்டு பேர் பேரை நேர் நேராக எழுதிட்டெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது மேலே ஒரு பேரை எழுதிட்டீங்க நான் சொல்கிற மந்திரத்தை கீழே எழுதுறீங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்க திருப்புங்க அந்த காரியத்தொகை திருப்பி அதுக்கப்புறம் இன்னொருத்துடைய பேரை எழுதிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் அதில் போதும் அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி எட்டு முறை எரிக்கும்போது அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணி அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் போட வேண்டியதாக இருக்கும் சரி அந்த மந்திரத்தை சொல்கிறேன் கேட்டுக்குங்க ஓம் ஸ்ரீம் ரீம் பிரிய நசி பிரி நசி நசி பிரி பிரி நசி நசி இதுதான் இதனுடைய மந்திரமே நல்லா ஓம் ஸ்ரீம் ரீம் பிரிய நசி நசிய பிரி பிரிய நசி நசிய நசி பிரிய பிரி இதுதான் வந்து நீங்க எழுத வேண்டியது எழுதிட்டு அந்த சீட்லையும் இது தான் போட்டு நீங்க கொளுத்தணும் அந்த காரியத்தகுட்டுலேயும் வந்து மேலே வந்து ஒருத்தர் பேரை எழுதுறீங்க கீழே வந்து கேட்டீங்கன்னாக்கா ஓம் ஸ்ரீம் ரீம் பிரிய நசி நசியை பிரி நசி நசி பிரிய பிரிய அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அப்படியே கீழே திருப்புறீங்க ஆண் பேரை பெண் பேரு திருப்பி என்ன பண்ணுறீங்க அந்த பேரை எழுதுறீங்க அந்த அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி இந்த மந்திரத்தை தான் நீங்கள் எழுதணும் இந்த மந்திரத்தை தான் நீங்கள் நூற்றி எட்டு முறை பிரயோகம் பண்ணணும் இந்த மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லணும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் செய்து முடிச்சுட்டு அந்த வாசலில் வந்து அந்த சாம்பலை தூக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்து இந்த சகுனி முள்ளையும் அதுக்கப்புறம் வந்து முள்ளம்பன்றி முள்ளையும் அதில் வந்து இந்த மையையும் கொஞ்சம் தடவி கொஞ்சம் வச்சுட்டு மீதி வந்து ஆணாக இருந்தா ஆண் பிரிவினைக்கு இருந்தாக்கா பெண்ணுடைய சிரசில் இருக்கக்கூடிய அந்த ம எடுத்து நீங்கள் மையாக்கி வச்சுக்கோங்க பெண்ணை பிரிக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஆண் வந்து காதலால் தோல்வி அடைஞ்சி அவங்க வந்து செ செத்து இருந்தாங்கன்னாக்கா அந்த மண்ணை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க இது அது வந்து தனியாக எடுத்து வச்சிக்கணும் இது வீட்டுக்குள்ளே வைக்கிற சாம்பல் கிடையாது வீட்டுக்குள்ளே வைக்கிற மை கிடையாது இது வைக்கிறது இருந்தாக்கா நீங்கள் வந்து பாழடைஞ்ச வீட்டிலேயோ அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒரு மரத்தில் போய்ட்டு நீங்கள் அந்த பொந்தில் திரும்ப வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாவுக்கு பாருங்கள் சரிங்க நீங்கள் கேட்டீங்க நீங்கள் கேட்ட மாதிரி வந்து பிரிவினைக்கு உண்டான முதல் தரமான வேலை சொல்லியிருக்கிறோம் இன்னும் ஏழு வகையான ஆறு வகையான பிரிவினை அஞ்சு வகையான பிரிவினெல்லாம் இருக்குது அதெல்லாம் உங்களுக்கு பொறுமை போட்டு காட்டுறேன் இப்போது வரைக்கும் நீங்கள் கேட்டதை நான் போட்டிருக்கோம் பாருங்க பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்